Kottukkaali எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு ப்ரோ. படம் பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாம். நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் படம். மூவி வந்து ட்ரை பண்ணுங்க.
படம் உண்மையிலேயே நல்லா இருக்குண்ணா. ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்படி வந்து பார்த்தேன். கருடனும் விடுதலையும் பார்த்தேன். கிளைமேக்ஸ்லாம் பயங்கரமாக முடிச்சிருந்தாங்க ஆக்ஷன் கோசம். நானும் அந்த மாதிரி எதிர்பார்த்து வந்தேன். பட் ஆனால் இது அந்த மாதிரி இல்லை. கிளைமேக்ஸை நம்ம கையில் கொடுத்து முடிக்க சொல்லியிருக்காங்க.
இன்டர்வல் ஹைலைட்டாக இருந்துச்சு. பர்ஃபார்மன்சஸ், மேக்கிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலாமோன்னு தோணுச்சு. அதை நம்ம கையிலலாம் விடுறதுக்கு அவரே சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ ஒரு ஃபிலிம் மேக்கராக அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே சொல்லியிருக்கலாம்.
கிளைமேக்ஸ் வந்து ஆடியன்ஸ் கிட்டே விட்டாங்கன்னு சொல்றாங்க, அது ப்ளஸ்ஸா இருக்குங்களா இல்ல பெட்டரா சொல்லுங்க?
அது அதுக்கு முன்னாடி ஷாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், அது ஆடியன்ஸ்ட்ட விடலை, உன்னை தான் சொல்லியிருக்காங்கன்றத முன்னாடி அவர் புரிஞ்சுக்கிறதுலே தெரிஞ்சிடும் நமக்கு.
நீங்கள் இப்போ இதை எடுத்துக்கிறது தான் இந்த கிளைமேக்ஸ். இப்போ இந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது இந்த கிளைமேக்ஸ் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய மனசுலேருந்து சொல்கிறது. ஒரு லவ்வை சேர்க்குறீங்களா முடிக்கிறீங்களான்றதை பொறுத்து.
மியூசிக் டைரக்டர் இல்லைன்றது ஒரு குறையா தெரிஞ்சுதா இல்ல?
ஆஹா, இல்லவே இல்லை. அது வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குல்ல, ரொம்ப நேச்சுரலாக ரியலிஸ்டிக்காக நம்மளை அதுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடுச்சு. அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
மியூசிக் இல்லைன்னு தோணவே இல்லை.
ஓகே.
ரொம்ப அழகாக இருந்துச்சு படம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இந்த
முன்னாடிலாம் டால்பி அட்மாஸ்பியர் அந்த மாதிரி போயிட்டு நாங்கள் பார்ப்போம், அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் கம்மியாக இருக்குது, இந்த இடத்துல மியூசிக் நல்லா இல்லைன்னு சொல்கிறதோட நேச்சுரல் எஃபெக்ட்ஸ் இருக்குது. மியூசிக்கே இல்லாமல் சைலண்டாக இல்லைனாலும் நேச்சுரல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப தத்ரூபமாக காட்டுறாங்க. உண்மையிலேயே நல்லா இருக்கு படம்.
சூரிய அனா பென்னோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுங்க?
ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அவங்க. நான் பின் பேசவே இல்லை, ஒருத்தவங்க கூடயே இருந்து பேசவே இல்லைன்னு ஒரு காண்டு வரும்ல, அந்த கோவம் வரும். கடைசியில் ஒரு வார்த்தை பேசுவா, அப்போ நமக்கு எல்லாமே புரியும்.
அனாபென் ஆக்டிங் பேசினதே மிஸ்கின் சொன்ன மாதிரி ஒன்றரை வார்த்தை பேசினாலும் சரியா ஒரே வார்த்தை நறுக்குன்னு பேசிட்டு விட்டாங்க.
சூர்யானா ஆக்டிங் சூப்பராக இருக்குது. படத்தில் நடிச்ச எல்லாருமே ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு.
சூரி இதுக்கப்புறம் காமெடி ஆக்டரிங்கா நடிச்சா ஒ- ஒத்துப்பீங்களா?
அவர் எப்படி நினைச்சாலும் ஒத்துக்கலாம், ஏன்னா அவர் வாழ்றாரு. இதில் பாண்டியா தான் பார்த்தேன் நான், சூர்யா பார்க்கல. த்ரோட்ல மேபி கேன்சர்னு கூட இருக்கலாம், அது கூட தெரியாத ஒரு பாண்டியா பிஹேவ் பண்ணியிருந்தாரு. ஆனால் கேன்சர்னு கூட தெரியாம சுண்ணாம்பு தடவிட்டு நடந்து போற அந்த அவனுடைய அறியாமையும் அவனோட கோபமும் நமக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு.
சூரிய வந்துட்டு இந்த படம் ஃபுல்லாக அவர் இன்டர்வியூலாம் நான் பார்த்தப்ப யோசித்தேன், சும்மா ஒன்று ரெண்டு சீனில் வந்துட்டு தொண்டை கட்டின மாதிரி பேசியிருப்பாருன்னு நினச்சேன். ஆனால் படம் ஃபுல்லாகவே தொண்டை கட்டின மாதிரி தான் பேசியிருக்காரு. அவரோட எஃபெக்ட் அவரு ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஒரு ஆர்ட்.
இல்லை, இவங்க ரெண்டு பேர் தான் மெயின். அப்புறமா ஒரு குட்டி பையன் ஒருத்தன் இருப்பான். அவன் சின்ன சின்னதாக ஒரு காமெடி அவனை வச்சு பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். அவங்க ரெண்டு பேர் தான் மெயின்.
இடையில காமெடிகள்னு சொல்ல போனா ஒரு ரெண்டு கேரக்டர் வருவாங்க. நம்ம ஊர்ல இன்னும் வேலை இல்லாம சுத்திக்கிட்டு இருக்க அந்த கேரக்டர் ஃப்ரெண்டு கூட சும்மாவே போவோம்ல, அந்த மாதிரி கேரக்டர் ரெண்டு வரும். அது நம்மளை கொஞ்சம் கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணும்.
பெண்கள் எப்படி அடிமைப்பட்டிருக்காங்க இந்த சமூகத்தில் அப்படிங்கிறத அதை தான் சொல்லியிருக்காங்க. நல்லா தான் இருந்துச்சு. அதை அவர் இன்னும் கிளைமேக்ஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்கலாம்.
முக்கியமாக தேட்டரில் வந்து பாருங்கள், என்னோட ஒப்பீனியன். ஏன்னா ஓடிடியில் வரும்போது பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. மியூசிக் இல்லாமல் படம் லேகா அப்படின்லாம் எதுவும் இல்லை. சூப்பராக ட்ரை பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது.